ரெண்டு மணி நேரம்.
சென்னையிலேருந்து ரெண்டு மணி நேரம். நாங்கள் தான் பத்து நிமிஷம்.
நாங்க தான்
சென்னையிலேருந்து திருச்சிக்கு பத்து நிமிஷம். நாங்கள் தான்.
நாங்க தான் இப்ப திருச்சியில இருந்து சென்னைக்கு என்னடா அந்த பறக்கிற ட்ரெயின் விட்டுருக்காங்கடா. அரை மணி நேரத்துல கொண்டு போய் உக்காளி விட்டுருவாங்களா பாரு. கூடிய சீக்கிரம் வர சென்னைக்கு அக்கா சும்மா சல்லு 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 சல்லுன்னு வரப்போற லாரி டே. இதுலதான் நாங்க இதான் எங்க நான் படிச்ச ஸ்கூல்ரா.
எது
இதான் நான் படிச்ச ஸ்கூல். வயித்த வலிச்சிச்சுன்னா அந்த இந்த காட்டுக்குள்ள தான் நாங்க போவோம்.
இந்த காட்டுக்குள்ள?
சத்தியமா அப்பெல்லாம் எங்க ஸ்கூல்ல பாத்ரூம்லாம் கிடையவே கிடையாது.
இப்போ லெஃப்டா ரைட்டா?
மரத்துக்கடியில தான் நேராவே போ.
ஆ
மரத்துக்கடியில அங்கே ஒரு ரெண்டு மூணு புளியா மரம் இருக்கும்.
ம்
அங்கதான் நாங்க பெரிய பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளைங்களா இருந்தாலும் நாங்க யூரின் ஒண்ணுக்கு போவோம் தெரியுமா.
அது இருக்கட்டும். இப்போ ஸ்கூல்னா அஞ்சாவது.
இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
இப்போ ஸ்கூல் எத்தனாவது இருக்காங்க? அஞ்சாவது இருக்குங்களா?
பத்தாவது வரைக்கும் இருக்கு.
நீங்கள் எட்டாவது படிச்சீங்க?
எட்டாவது நான் ஏழாவது வயசுக்கு வந்துட்டேன்.
எட்டாவது பேர் தான் படிச்சீங்க. அப்போ எட்டாவது ஏழாவதுல ஐஸ்க்கு வந்துட்டீங்களா?
வயசுக்கு வந்துட்டேன்டா.
வயசுக்கு வந்துட்டீங்களா? சரி.
வயசு பிள்ளைங்க பத்தாவது வரைக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்
இப்பதான் நல்லா டெவலப் ஆயிடுச்சு ஸ்கூல் எல்லாம்.
ஏன் படிக்க வேண்டியதானக்கா?
படிக்கல, குடும்ப சூழ்நிலை.
என்ன சொன்னல?
எங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்
சரி பொம்பளை பிள்ளைய மூணு பொம்பளை பிள்ளைங்க, அதனால வந்து
மூணு பேரா? மூணு பொம்பளை பிள்ளைங்களா? சரி சரி. நீங்கள் தான் பெரியவங்களா?
ஆமா ஆமா
நீங்கள் தான் பெரியவங்களா? உங்களுக்கு தங்க கீழே ரெண்டு தங்கச்சி.
ம்
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு ரெண்டு இப்போ
எனக்கே இப்ப ஏழு கழுத வயசாயிடுச்சு.
ஏழு.
கழுத வயசாயிடுச்சு.
ம் கழுது தான் கரெக்டு தான். என்னக்கா ஒன்றுமே இல்லை, இருட்டாக இருக்குங்க.
ஆ ஆமா. ஏன் இங்க ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கு, நல்லா வேண்டிக்கடா, சக்தி வாய்ந்ததுடா.
ஆ ம் எல்லாம் கிடைக்கும்லக்கா, கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
கேட்டதெல்லாம் கொடுப்பார் நம்ம ஐயப்பன்.
ஐயப்பன்லாம் ரொம்ப சூப்பர்.
இந்தா இங்க இருக்காரு பாரு.
இப்போ நம்ம போக முடியாது, ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம்.
இப்ப நம்ம எப்படி நான்வெஜ் சாப்பிட்ட? நீ போ நேரா இப்ப போற போக்குல கும்பிட்டு போலாம்.
சாப்பிடவே இல்லை. ஆ இந்த சாதனாவுக்கு நல்ல புத்தி கூட ஐயப்பா. நல்லா ஒழுங்காக வீடியோ போட்டு நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும்.
ம்
நல்ல புத்தியை கொடு.
ம் ஏன் இப்ப என்ன புத்தி கேட்டு போய் அலையறனா?
வரவங்க கிட்டலாம் நல்லா அன்பாக நடந்தும். இல்லை அவர் ரொம்ப அசிங்கமாக பேச திட்டுற, தம்பியே திட்டுற நீ.
என்னடா அசிங்கமா பேசுறாங்க. எனக்கு அப்படியே வாயில எனக்கு வண்ண வண்ணமா தான் வருது. அப்புறம் ஏன்னா நீங்க எடக்கு முடக்கா பேசுறதுனால தானே நான் பேசுறேன். சும்மா இருக்கப்பே அப்புறம் பேசுவாங்க ஒருத்தவங்க.
இல்லை தெரியலையே.
நானா லூசா? ஆ
சரி விடு, நீ டென்ஷன் ஆகாத. வீடு எங்கே இருக்குன்னு முதல்ல சொல்லு. அப்புறங்க
அப்புறம் என்ன
என்ன திறக்கிற? அது மாதிரி துப்ப போறியா? துப்பாத, காரெல்லாம் துப்பாத,
எச்சி வந்து அப்புறம் எதுல துப்புறது?
வெளியே துப்பாத, ரோடெல்லாம் துப்பக்கூடாது, தெரியாது உனக்கு. ஏன்டா டேய், நான் சொன்ன கேட்க மாட்டேன் நீ. பாடாதானே பாட மாட்டியா? ஏய் இவனுக்கா? ஏய் ஏய் சொல்கிறேன்ல, பாடாதடா. ஏன்டா இப்படி பண்ணுற? கடுப்பு.
ராகமா இழுக்கிறாங்க.
ராகம்லாம் கிடையாது, இது ஏதோ ராகம் அது.
ஏன் எது அடிக்குது குளிர் ஆஹா அப்படின்னு நான் பண்ணேன். நல்ல பாட்டு தான் பண்ணேன்.
அடிக்குது.
ராகமா இழுத்தாங்க.
உனக்குலாம் அதான் எவனுமே நல்ல வீடியோ நல்ல பாட்டு பண்ணா எவனும் பார்க்க மாட்டானுங்க.
ம்
ஆமா, நிலா காயுதே அப்படின்னா தான் பாப்பானுங்க.
நீ வாடுற பாட்டு
அதே நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. இந்த பாட்டுலாம் பாடினா எவனாவது கேக்குறானா?
இந்த இந்த பாட்டெலாம் நாங்கள் டெய்லி கேட்குறோம்.
கேட்க மாட்டேங்கிறாங்க. ம் ம்
எல்லாருமே பாடுற பாட்டு தான் இதெல்லாம் டெய்லி. நீ உன் வாயால் பாடும்போது எனக்கு வேறு மாதிரி இருக்கு. ம் ம் காசு போடணும் போல தோணுது எனக்கு உனக்கு.
ஆ அப்படியாவது நான் சம்பாரிச்சு போயிருந்தா. டேய் பீத்த பயலே போடா டேய்.
ம் நான் என்ன சொல்கிறேன்னா, பாட்டு முறையாக கற்றுக்கிட்டு பாடுங்க.
ஆ
நல்லா தான் இருக்குது வாய்ஸு.
தம்பி, முறையா கத்துக்கிறதுக்கும் முறையா ஆடுறதுக்கும் முறையா பாடுறதுக்கும் எல்லாத்துக்குமே எனக்கு டைம் அவுட் ஆயிடுச்சு.
ஆ ஆ வயசாகி போயிடுச்சு, நாற்பது வயசு ஆகுது.
இல்ல இல்ல, வயசா திறமைக்கு வயசு கிடையாது, அது தெரியுமா?
தெரியும் தெரியும்.
எனக்கு குடும்ப சூழ்நிலை ஒண்ணு தாக்கத்துல இருக்கேன் நான்.
திறமைன்னு ஒன்று இருக்கணும்ல, அது இருக்கா?
திறமைன்னு ஏன் என்கிட்ட என்ன திறமை இல்லை நீ பார்த்த? நீ எல்லா திறமையும் இருக்கு.
உன்கிட்ட என்ன திறமை இருக்குது?
ஆல் இந்தியா ஓவரால் நான் தான், நான் தான், நான் தான்,
ஆல் இந்தியா ஓவராலா? ம் நான் தான் நான் தான் நாங்கள் தான்.
நாங்க தான்.
ம்.
சென்னை.